ஹாய் ஆல், வணக்கம் and welcome back to my channel. நம்ம சேனல்ல Law of Attraction பற்றி பார்த்துட்டு இருக்கோம். என் பேரு PriyaVengat. இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கிற ஏழு ஆற்றல் மையங்கள்ல முதல் ஆற்றல் மையமான முதல் ஆற்றல் மையமான மூலாதார சக்கரத்தை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அப்பதான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வரும். அது மட்டும் இல்லைங்க, இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு பாருங்க. இந்த மூலாதார சக்கரத்துக்கு root chakra அப்படின்னு சொல்லலாம், இல்ல base chakra அப்படிங்கிறது சொல்லலாம். இதுதான் நம்மளுடைய உடம்பில் உள்ள முதல் ஆற்றல் மையம், அதாவது முதல் எனர்ஜி சென்டர். ஓகேங்களா? அப்போ இதுதான் நம்ம உடலுக்கே ஒரு மூலாதாரமான ஒரு ஆற்றல் மையம் அப்படிங்கிறதுனால இதுல நாம ரொம்ப கவனம் செலுத்த வேண்டும். சரிங்களா? இதோட கலர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெட் கலரு. அதுக்கப்புறம் இது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய முதுகுத்தண்டு முடியிற இடத்துல, நம்மளுடைய முதுகுத்தண்டு முடியிற இடத்துல இந்த மூலாதார சக்கரம் இருக்குது. எப்படி இந்த பிரபஞ்சம் பஞ்சபூதங்களால் ஆனதோ அதே போல நம்ம உடலும் பஞ்சபூதங்களால் ஆனது. இந்த மூலாதார சக்கரம் நிலம் சம்பந்தமானது, அதாவது மண் சம்பந்தமானது. அப்போ ஒரு செடி வளர்றதுக்கு மண் எந்த அளவுக்கு தாங்கி இருக்குதோ அதே போல நம்மளுடைய உடலை தாங்கி நிலைநிறுத்தி இருக்கிறதுக்கு இந்த மூலாதார சக்கரம் மிக மிக முக்கியமான ஒண்ணு. சரிங்களா? இந்த மூலாதார சக்கரத்தினால் நமக்கு என்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய செல்வ வளம், செல்வ செழிப்போட ஒருத்தர் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய மூலாதார சக்கரம் நல்லா இருக்குது அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் இல்லைங்க, ஒருத்தரோட வம்சம் விருத்தி ஆகிறதுக்கும் இந்த மூலாதார சக்கரம் நல்லபடியா இருந்தாதான் நடக்கும். ஸோ மூலாதார சக்கரம் பேலன்ஸ்டா இருக்குது அப்படின்னா, ஒருத்தருக்கு மூலாதார சக்கரம் பேலன்ஸ்டா இருக்குது அப்படின்னா அவங்களுடைய ப்ராஸ்பரிட்டியும் அவங்களுடைய ஃபெர்டிலிட்டியும் நல்ல கண்டிஷன்ல இருக்குது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? சப்போஸ் நம்மளுடைய மூலாதார சக்கரம் இம்பேலன்ஸா இருக்குது அப்படின்னா என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எப்பொழுதுமே பண கஷ்டத்துல இருந்துகிட்டே இருப்பாங்க. ஒருத்தவங்களுக்கு பணப்பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அவங்களுடைய மூலாதார சக்கரத்துல ஏதோ ஒரு பிளாக்கேஜ் இருக்குது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, மெட்டீரியல்ஸ், அதாவது பொருட்கள் வாங்குறதுக்கு அவங்களுக்கு தடைகள் ஏற்படும். அவங்க வீடு வாங்கணும்னு நினைப்பாங்க, ஆனா வாங்க முடியாது. கார் வாங்கணும்னு நினைப்பாங்க, வாங்க முடியாது. இல்ல ஏதோ அவங்களுடைய அத்தியாவசிய தேவைக்கு ஏதாவது ஒரு பொருட்கள் வாங்கணும் அப்படின்னாலுமே அது அவங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா அவங்களுடைய மூலாதார சக்கரத்துல ஏதோ ஒரு பிளாக்கேஜ் இருக்குது. அது சரி செய்யாம அவங்களால அந்த பணப்பிரச்சனையை சமாளிக்க முடியாது. அது மட்டும் இல்லைங்க, அவங்க எப்பொழுதுமே கடனாளியா இருப்பாங்க. கொடுத்த வாங்கின கடனை கொடுக்க முடியாது. அதே போல ஒருத்தவங்களுக்கு ஏதோ பண உதவி செஞ்சிருக்காங்க அப்படின்னாலுமே அவங்களுக்கு பணத்தை அவங்க பெறதும் ரொம்ப கஷ்டம். இதுக்கு காரணம் இந்த மூலாதார சக்கரம் ரொம்ப வீக்கா இருக்கிறதுனால தான். உடல் ரீதியா என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து யூரினரி ப்ராப்ளம், அதாவது அந்த யூரினரி பிளேடர்ல பிரச்சனைகள் வரலாம். கிட்னில வந்து ஸ்டோன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் அவங்களுக்கு பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்கலாம். இந்த மாதிரி அந்த மூலாதார சக்கரம் எங்கே இருக்கோ அந்த இடத்துல உள்ள இன்னர் ஆர்கான்ஸ், நம்மளுடைய இன்னர் ஆர்கான்ஸ்ல அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்கலாம். ஸோ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்களுடைய மூலாதார சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா அவங்க அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியும். ஓகே, அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா, அந்த மூலாதார சக்கரத்தை இருக்கிறதுக்கு கீழே நம்மளுடைய கால் பகுதி இருக்குது. அந்த பகுதியில அவங்களுக்கு பிரச்சனைகள் வர செய்யலாம். மூட்டு வலியா இருக்கலாம், கால் வலியா இருக்கலாம், பாத பிரச்சனைகள் இருக்கலாம். இது மாதிரி ஏதாவது சில பிரச்சனைகள் வரும். அவங்க உணவுல என்ன மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட நிறம் சிகப்பு அப்படிங்கிறதுனால ரெட் கலர் சம்பந்தமான காய்கறிகளை அவங்க சேர்த்துக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, அது மண் சம்பந்தப்பட்டதுன்னு சொல்லியாச்சு. இப்போ மண்ணுக்கு அடியில என்னென்ன வெஜிடபிள்ஸ்லாம் விளையுதோ அது எல்லாத்தையும் நாம உணவா உட்கொள்ளலாம். சரிங்களா? அது அது கூட நம்மளுடைய சக்ராவை ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா இந்த பிரச்சனையிலேருந்து நாம ஈஸியா வெளியே வர முடியும். அதே போல இந்த ரூட் சக்ராவுக்கு நாம ஹோ ஓ போனோ போனோ ப்ரேயர் சொன்னோம் அப்படின்னா நம்ம அந்த பிரச்சனையிலேருந்து ஈஸியா வெளியே வர முடியும். நம்மளுடைய ரூட் சக்ராவை பேலன்ஸ்டா வச்சுக்க முடியும். அதுக்கான வீடியோவை வந்து நான் அடுத்து போடலாம்னு இருக்கேன். உங்களுக்கு சக்ராஸை எப்படி ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னு தெரியலையா? உங்களுக்கு சக்கரங்களுக்கு ஹோ ஓ போனோ போனோ ப்ரேயர் சொல்ல தெரியலையா? அப்போ இந்த காலை நேரத்துல Pramma muhurtha நேரத்துல ஒரு கிளாஸ் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். தெரியாதவங்க இந்த கிளாஸ்ல சேர்ந்து எப்படி நம்மளுடைய சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கலாம். அது கூட ஹோ ஓ போனோ போனோ ப்ரேயர் எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். விருப்பம் உள்ளவங்க இந்த ஸ்க்ரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்க. Thank you for வாட்சிங். Thank you to all. Thank you to universe.